பாகிஸ்தான் நாட்டின் பலுச்சிஸ்தான் மாகாணம் குஸ்தர் மாவட்டத்தில் ராணுவ பள்ளிக்கூடம் உள்ளது. இதில் ராணுவத்தில் பணியாற்றும் வீரர்களின் குழந்தைகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த பள்ளிக்கூடத்திற்கு குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. மலைப்பகுதி அருகே உள்ள சாலையில் சென்று கொண்டிருந்த போது பஸ்ஸை குறிவைத்து தற்கொலைப்படை தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் பஸ் வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தில் மூன்று பள்ளி குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். மேலும் முப்பத்தி எட்டு பேர் காயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த பாதுகாப்பு படையினர் படுகாயம் அடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். பலுச்சிஸ்தான் விடுதலை அமைப்பு என்ற கிளர்ச்சி குழுவுக்கும் பாகிஸ்தான் அரசு படைகளுக்கும் இடையே அடிக்கடி மோதல் நிலவி வருகின்றது. அந்த அமைப்பு இந்த தற்கொலைப்படை தாக்குதலை நடாத்தி இருக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதேவேளை இந்த தாக்குதல் பின்னணியில் இந்தியா உள்ளதாக பாகிஸ்தான் ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.